ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 26. சங்கதூர்ய மிருதங்கானாம் வாதித்ராணாம் பிருதுஹஸ்வன தேவ அனுகானாம் சஸ்திரீணாம் நிருத்யதாம் காயதாம் அபூத். ஒன் பை வேர்ட் மீனிங். சங்க சங்குகள், தூரிய ஊதுகொம்புகள், மிருதங்கானாம் மற்றும் வெவ்வேறு வகையான மிருதங்கங்களின், வாதித்ராணாம் வாத்திய கருவிகளின், பிருது மிகச்சிறந்த, ஸ்வன ஓசை, தேவ அனுகானாம் தேவர்களை பின்பற்றுபவர்களான கந்தர்வர்கள் மற்றும் சாரணர்களைப் போன்ற மேலுலக வாசிகள், சாஸ்திரீனாம் அவர்களுடைய சொந்த மனைவிகளுடன் ஒன்றாக, நிருத்யதாம் நடனமாடுவதில் ஈடுபட்டனர், காயதாம் பாடிக்கொண்டு, அபூத் ஆனது. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு கந்தர்வலோக மற்றும் சாரணலோக வாசிகள் தக்க சமயத்தை பயன்படுத்தி கொண்டு சங்குகள், ஊதுகொம்புகள் மற்றும் மத்தளங்களைப் போன்ற அவர்களது வாத்திய கருவிகளை வாசித்தனர். அவர்கள் தங்களின் மனைவிகளுடன் பாடிக்கொண்டு ஆடத் துவங்கினார்கள். பதம் 27. பிரம்ம ருத்ராங்கிரோ முக்யா சர்வே விஸ்வ ஸ்ருஜோ விபும் ஈடிரே அவிததைர்மந்த்ரைஸ் தத் தல்லிங்கை புஷ்பவர்ஷின. Word by word meaning. பிரம்ம பிரம்மதேவர், ருத்ர சிவபெருமான், அங்கிர பெரும் முனிவராகிய அங்கிரர், முக்கியா முதலான, சர்வே அவர்கள் அனைவரும், விஸ்வஸ்ருஜ பிரபஞ்ச நிர்வாகத்தின் இயக்குநர்களான, விபும் மிகச்சிறந்த புருஷரை, ஈதிரே வழிபட்டனர், அவிததை நிஜமான, மந்த்ரை ஓதுவதன் மூலமாக, தத் லிங்கை பகவானை வழிபட்டு, புஷ்பவர்ஷின பெருமழையைப் போல மலர்களை தூவி. டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர், சிவபெருமான், மாமுனிவரான அங்கிரர் முதலிய பிரபஞ்ச நிர்வாகத்தின் இயக்குநர்கள் ஆகியோர் பரமபுருஷ பகவானின் பெருமைகளை குறிப்பிடும் வகையில் மந்திரங்களை ஓதி பெருமழையைப் போல மலர்களை தூவினார்கள். பதம் 28.
ஸ்ரீயா அவலோகிதா தேவா ச பிரஜாபதயः பிரஜா சீலாதி குணசம்பன்னா லேபிரே நிர்விருத்திம் பராம். One by word meaning. Shriya திருமகளாகிய லக்ஷ்மியால், அவலோகிதா ஆதரவு காட்டும் வகையில் கருணையுடன் நோக்கப்பட்ட, தேவா எல்லா தேவர்களும், ச பிரஜாபதய எல்லா பிரஜாபதிகளுடன், பிரஜா மற்றும் அவர்களது சந்ததியினருடனும், சீல ஆதி குணசம்பன்னா அனைவரும் நன்னடத்தை மற்றும் சிற்றியல்புகளுடன் ஆசீர்வதிக்கப்பட்டனர். லேபிரே அடையப்பெற்றனர். நிர்விருத்திம் திருப்தி, பராம் பரம. டிரான்ஸ்லேஷன். எல்லா தேவர்களும் அவர்களுடன் பிரஜாபதிகளும் அவர்களது சந்ததியினரும் லக்ஷ்மியின் பார்வையால் ஆசீர்வதிக்கப்பட்டனர். இதனால் அவர்கள் நன்னடத்தையுடனும் தெய்வீக குணங்களுடனும் உடனடியாக வளர்த்தப்பட்டு மிகுந்த திருப்தியை அடைந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27, 28 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.